Okay. Good night Ramkumar bro. Love you. Like பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சாப்பிடணும் கனகராஜ். இந்த அம்மா என்ன சாப்பிட கூப்பிடுறாங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்கள் பேசுறது கேட்கும் போது மங்கையர்கரசி, ஐயோ தேசிய மங்கையர்கரசி அம்மாவா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய பிக் ஃபேன் நானு பாலா. Kids calling you. இல்ல இல்ல, சாப்பிட கூப்பிடுறாங்க, சாப்பிட வாமான்னு. சிஸ்டர் உங்களுக்கு எந்த ஊரு? திருநெல்வேலி. இப்பதாங்க வந்தேன். திருநெல்வேலி வந்தேன். திருச்செந்தூர் போயிட்டு திருநெல்வேலி போயிட்டு நெல்லையப்பர் பார்த்தேன். மறுபடியும் எப்ப வருவேன்னு தெரியல. ஸ்மைல் கியூட்டா இருக்கு நந்தகுமார், thank you. சாப்பிட வாங்கம்மா. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. என்ன சாப்பாடு? தோசை தாங்க. முட்டை தோசை பார்சலா? ஐயோ இன்னைக்கு நான்வெஜ் செய்ய மாட்டோமே. நாளைக்கு வேணா செஞ்சு பார்சல் அனுப்புறேன். என்ன சாப்பாடு? சாமி டாலரை முழுங்கிட்டான், எப்படியாச்சும் எடுத்து விடுங்களேன். தெரியல, சாமி டாலரை முழுங்கியாச்சு, எப்படியாவது எடுத்து கொடுங்கன்னா என்ன சொன்னாரு?
அது மாரி தான் உங்க வாய்ஸ் இனிமையா இருக்கு. Thank you, thank you சொல்லக்கூடாதுல்ல. இப்போ டாலருக்கு மதிப்பு ரொம்ப குறைஞ்சிடுச்சு. எங்க இருந்து எடுத்தாலும் நஷ்டம் தான். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். நிலைமை சரியானதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். <laughs> லாபம் அதிகமா கிடைக்கும். வீட்டுக்கு போறீங்களா? போங்க. முட்டை வெஜிடேரியன் தான். அப்படிதான் சொல்றாங்க. பட் நம்மளால ஏத்துக்க முடியல ரூபேந்தர். அது வந்து அதுவும் ஒரு உயிர் தானே. அது வெஜிடேரியனா ஏத்துக்க முடியலையே. அதுவும் அது ஒரு ஸ்மெல்லும் வருதுல்ல அதுல. அது எப்படி வெஜிடேரியன்ல ஆட் ஆகும்? அது ஒரு கரு தானே. சொல்றாங்க. பட் ஏத்துக்க முடியல. Good night Kumar, hi. Okay, time ஆயிடுச்சு. பால் வந்து நான்வெஜ்ன்னு சொல்ட்டாங்க. முட்டை வந்து வெஜ், பால் நான்வெஜ்ன்ட்டாங்க. 2மே ஏத்துக்கவே முடியல. ஏத்துக்க வேண்டாம், சாப்பிடலாம். நோ. கத்துறா. ஓகே. ஏம்மா வரேன். முட்டை எந்த செடியில இருந்து வருதா? ஓகே, லைவ் முடிச்சுக்கலாமா? ம். இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.